தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் நாகரிகமற்றவர்கள், தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாகரிகமற்றவர்கள் என்று பான்பராக்கை போட்டு நாடாளுமன்ற இருக்கைக்கு கீழே துப்புகிற பான்பராக் வாயர்களெல்லாம் எங்களை பார்த்து நாகரிகம் பேசுவதுதான் எங்களுக்கு புதிதாக இருக்கிறது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி எதுவென்றால் இங்கே உட்கார்ந்திருக்கிறதே எங்கள் தமிழ் குடிதான் நாகரிகத்தினுடைய தொட்டில். இந்த உலகத்தில் ஒரே நாகரிகம் தான், ஒற்றை நாகரிகம், அது தமிழனின் ஆற்று வழிப்படுகை நாகரிகம் தான். இந்த நாகரிகத்தை தான் கீழடி நாகரிகம் என்பது கிமு நான்காம் நூற்றாண்டிலேயே எங்கள் தமிழன் குளியலறையோடு குளியலறையோடு கால்வாய்கள் அமைத்து வீடு கட்டி வாழ்க்கையை தொடங்கி ஒரு கலாச்சார பண்பாட்டோடு இணைந்த வாழ்க்கையை நடத்தியவன் தமிழன். ஆனால் ஒடியாவினுடைய வரலாறை எடுப்போம். ஏன் ஒடியாவிற்கு போகிறேன்? ஒடியாவின் கலாச்சாரம் அழிந்து விட்டது, ஒடியாவின் பண்பாடு காணாமல் போனது. ஏன்? ஒடியாவினுடைய அந்த இடத்திலிருந்து பிறந்து வளர்ந்த தர்மேந்திர பிரதான் என்கிற தற்குறி சொல்லுகிறார், என் மகள் மூன்றாவது மொழியாக மராத்தி கற்கிறார் என்று. நாங்கள் ஏன் நடு நடுக்காட்டு நடு இரவில் சுடுகாட்டிற்கு போக வேண்டும்? நாங்கள் ஏன் சுடுகாட்டுக்கு போக வேண்டும்? எங்களை இந்தி கட்டாயம் என்கிறார். கலாச்சாரத்தால் பண்பாட்டால் நிமிர்ந்து நிற்கிற தலைமுறை. எங்கள் கலாச்சாரத்தினுடைய அடையாளம் தமிழின் பண்பாடு, தமிழனின் கலாச்சாரம், தமிழனின் வீரம். வரலாற்றை இருவரியாக பிரியுங்கள். உலகத்தில் வரலாறு just so called is history. ஹிஸ்டரிங்கிற ஒரே வரிக்குள்ளார எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா அடைக்கிறான். தமிழன் மட்டும்தான் வரலாறை இருவகமையாக பிரித்தான். ஒன்று அகம் சார்ந்த வரலாறு, மற்றொன்று புறம் சார்ந்த வரலாறு. அகத்திற்கென்று நானூறு பாடினான் அகநானூறு, புறத்துக்கென்று நானூறு பாடினான் புறநானூறு என்று அகத்தையும் புறத்தையும் பிரித்து அகநானூறு புறநானூறு என்று வரலாற்று தத்துவங்களை சொன்னவன் எங்கள் தமிழன், எங்கள் தமிழன். அவர்களை பார்த்து ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லுகிறார், நீங்கள் நாகரிகமற்றவர்கள் என்று. தமிழ்நாட்டில் யாரும் மாட்டு மூத்திரத்தை குடிப்பவர்கள் இல்லை. தமிழ்நாட்டில் இங்கே உட்கார்ந்திருக்கிற எந்த தமிழரும் மாட்டு மூத்திரத்தை புனிதம் என்று குடிப்பவன் இல்லை. மாட்டுச்சாணியை ரொட்டியில் தொட்டு தின்னுகிறவனும் தமிழன் இல்லை. இந்த இரண்டையும் செய்பவர்கள் நீங்கள் தான். மாட்டு மூத்திரத்தை கோமியம் என்று குடித்துக் கொண்டே இருக்கிற நாகரிகமற்ற அன்சிவிலைஸ்டு குரூப் you are. யாரை பார்த்து நீங்கள் நாகரிகமற்றவர்கள் என்கிறீர்கள்? Do you know the meaning of civilized and cultural?
கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டிற்கும் பெயர் போன தமிழனின் கூட்டத்தை பார்த்து ஒரு தற்குறி, நீங்கள் நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லுவதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நல்ல வாய்ப்பாக நாங்கள் இப்போது ஆளுங்கட்சியில் இருக்கிறோம். நல்ல வாய்ப்பாக நாங்கள் ஆளும் கட்சியிலே இருக்கிறோம். திமுக இதே எதிர்கட்சியாக இருந்திருந்தது என்றால் ஒரு அரசு எந்திரம் கூட நடைபெற்றிருக்காது என்பதை பாஜகவின் சங்கி கும்பல்களுக்கு சொல்லுகிறேன். நாங்கள் கேட்பது என்ன? எங்கள் உரிமை. It's our right. நாங்கள் எவனிடத்திலும் பிச்சை கேட்கவில்லை. நாங்கள் எவனிடத்திலும் பிச்சை கேட்கவில்லை. எங்கள் தலைவர் சொன்னார், எங்கள் தலைவர் சொன்னார், எங்களுக்கு வாய்த்த தலைவர்கள் எல்லாம் எப்படி? பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், இன்றைக்கு எங்கள் தமிழனின் தலையை நிமிர வைத்திருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற உன்னதமான தலைவர் சொன்னாரே, நீ இரண்டாயிரம் கோடி அல்ல, ஐயாயிரம் கோடி அல்ல, நீ பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் தமிழனின் முதுகெலும்பை இந்திக்கு வளைய விட மாட்டேன், ஏனென்றால் எங்கள் தமிழ் பிள்ளைகள் உலகளவில் இருக்கிறார்கள் என்று சொன்ன தலைவனுக்கு இன்றைக்கு பிறந்த நாள். அவர்கள் சொல்லுவது என்ன? புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் இங்க இருக்கிற தாய்மார்களுக்கு செய்தியை பகிர எத்தனிக்கிறேன். இதுதான் மத்திய அரசாங்கத்தோடு தமிழ்நாடு அரசு போட்டுக்கொண்ட ஒப்பந்தம். This is the Project Approval Board Agreement, M O U. இதில் இரண்டு செயலாளர்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். ஒன்று பகவான் சிங் என்று சொல்லக்கூடிய மத்திய கல்வித்துறையினுடைய செயலர். இதுதான் ஒட்டுமொத்தமாக சமக்ர சிக்ஷா அபியானினுடைய ஒட்டுமொத்த அறுபத்தி நாலு பக்க டாக்குமெண்ட். நாங்கள் புதிய கல்விக் கொள்கையோ அல்லது பி எம் ஸ்ரீயையோ ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று எந்த சூழலிலும் எந்த இடத்திலும் கையெழுத்திடவில்லை. இந்த அந்த ஆவணம் பொதுவெளியில் இருக்கிறது. நான் தற்குறி பாஜகவின் சங்கிகளுக்கு சொல்லுகிறேன், மோடி வகைராக்களுக்கு சொல்லுகிறேன், அமித்ஷாவினுடைய குண்டர் வகைராக்களுக்கு சொல்லுகிறேன், தர்மேந்திர பிரதான் போன்ற கலாச்சார நாகரிகமற்ற ஏதோ ஒரு குழுவையிலிருந்து வந்தவர்களுக்கும் சொல்லுகிறேன், அறுபத்தி நாலு பக்கத்தில் எங்கே நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை நெஞ்சில் உரம் இருந்தால் காட்டுங்கள். பக்கம் ஒன்பது. திமுக காரன் ஏதோ வந்ததை பேசுவதில்லை, நாங்கள் ஆவணத்தோடு பேசுகிறோம். இதோ பக்கம் எட்டு ஒன்பது, தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய நிதி, இதை கட்டாயம் கொடுக்க வேண்டும். இதை எப்போது போட்டிருக்கிறார்கள்? பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கையெழுத்திடப்பட்டது. இந்த ஆண்டுக்கான காலாண்டு நிதி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து கோடி நமக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஆவணங்களின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பணத்தை கேட்டால் இந்த பணத்தை கேட்டால் இந்த புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள்.
இதுதான் புதிய கல்விக் கொள்கை. அறுநூறு பக்க புத்தகம். இந்த புத்தகத்தில் இருப்பதில் வெறும் ஐந்து பக்கத்தை மட்டும் இங்கு இருக்கிற தாய்மார்களுக்கு படித்து காட்டுகிறேன். வெறும் ஐந்து பக்கம். அதற்கு பிறகு இந்த கூட்டம் முடிவு செய்யட்டும், புதிய கல்விக் கொள்கை ஏற்கலாமா வேண்டாமா என்று. நண்பர்களே, நம் பிள்ளை பள்ளிக்கு போகிறான். நம்முடைய பிள்ளை, நம்முடைய குழந்தை பள்ளிக்கு போகிறது. அந்த குழந்தை பள்ளிக்கு போன உடனேயே தமிழ்நாட்டில் கல்வி கட்டமைப்பு இருக்கிறதே, அந்த கல்வி கண்ணை திறந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்கிற நம்முடைய கடவுள். அவர்தான் மூன்று கிலோமீட்டருக்குள் ஒரு தொடக்க பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்குள் ஒரு ஆரம்ப பள்ளி, ஏழு கிலோமீட்டருக்குள் ஒரு உயர்நிலை பள்ளி, எட்டு கிலோமீட்டருக்குள் ஒரு மேல்நிலை பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்குள் பெண்கள் அதிகமாக இருந்தால் பெண்களுக்கென்று ஒரு உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளியை கட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டது கலைஞர். தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிற்கு முதல் முறையாக, இந்தியாவின் மாதிரியாக மரியாதைக்குரிய பொருளாதார மேதை மன்மோகன் சிங் இருந்தாரே, அவர் காலத்தில் கட்டாய தேர்ச்சி திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தமிழகத்தில் ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்தி எட்டாம் வகுப்பு வரை நம் பிள்ளைகள் தேர்ச்சி பெறுவார்கள், அவர்களுக்கு தேவையான தகுதியை நாங்கள் கொடுப்போம் என்று சொல்லி சட்டம் விட்டது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இதோ புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுகிறது? புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுகிறது? மூன்றாம் வகுப்பிற்கு பொது தேர்வு. நம்முடைய பிள்ளை மூன்றாம் வகுப்புக்கு பொது தேர்வு. அந்த பொது தேர்வு எப்படி நடக்கும் தெரியுமா? தமிழ்நாட்டில் தேர்வுத்தாள் இருக்காது. பீகார், உத்தரப்பிரதேசம் என்று இந்தியா முழுமைக்கும் public exam for third standard. மூன்றாம் வகுப்பு படிக்கிறவனுக்கு பொது தேர்வு வைத்தால் விளங்குமா? விளங்குமா? இதில் ஒரு சூழ்ச்சி இருக்கிறது. இதில் ஒரு சூழ்ச்சி இருக்கிறது. அந்த பொது தேர்வையும் எத்தனை முறை எழுத வேண்டும் என்றால் வெறும் இரண்டு முறைகளுக்கு மேல் உங்கள் பிள்ளை மூன்றாவது தேர்ச்சி எழுதவே முடியாது. சரி, ரெண்டு முறை தோல்வி அடைஞ்சிட்டான், மூணாவது முறை அவன் படிக்கவே முடியாது. ஐந்தாம் வகுப்புக்கும் இதேதான் பொது தேர்வு. இரண்டு முறை தேர்ச்சி பெறவில்லை என்றால் படிக்க முடியாது. எட்டாவதுக்கு பொது தேர்வு, இரண்டு முறை இல்லை என்றால் அவன் குலத்தொழிலுக்கு போக வேண்டும் என்று சொல்லுகிறது புதிய கல்விக் கொள்கை. எங்கள் தமிழ்நாட்டில் எங்கள் பிள்ளைகள் ஒன்றாம் வகுப்பு சேர்ந்தால் எட்டாம் வகுப்பு வரை அவனுக்கு அடிப்படை கல்வியை கொடுத்து, அவனை கல்வியில் சிறகு கொடுத்து, நீ உலகத்தோடு பேசி வா, உலகத்தோடு பேசு என்று சொல்லுகிற ஆங்கில கல்வியை கொடுத்து அவனை உலகத்திற்கு அனுப்புகிறோம். ஆனால் இந்த சங்கி கூட்டம் என்ன சொல்லுகிறது? இதற்கெல்லாம் அடிப்படை வருணாசிரம தர்மம்.
அடிப்படை வர்ணாசிரம தர்மம். தலையில் பிறந்தவன் தான் அவன்தான் உயர்ந்தவன். தலையில் பிறந்தவன் மட்டும்தான் வாசிக்க வேண்டும். தலையில் பிறந்தவன் மட்டும்தான் படிக்க வேண்டும். அவனுக்கு கீழாய் இருக்கிற எல்லோரும் சூத்திரர்கள். சாதி இந்துக்கள், சாதி இந்துக்களாக சொல்லுகிறவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் எல்லோருக்கும் கல்வியை நிறுத்தி ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் படிக்க வேண்டும் என்கிற இச்சையை கொடுப்பது இந்த புதிய கல்விக் கொள்கை. நான் சொன்னேனே இந்த கல்விக் கொள்கை. ஆக ஒருவனுக்கு மூன்றாம் வகுப்பில் பொதுத் தேர்வு, ஐந்தாம் வகுப்பில் பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்பில் பொதுத் தேர்வு, எட்டாவதில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் உங்கள் குழந்தைகள் குலத்தொழிலுக்கு போக வேண்டும். குலத்தொழிலுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் நம் பிள்ளைகள் கல்வி அறிவு தடைபட வேண்டும். அவர்கள் சொல்லுகிற அந்த செய்தி இருக்கிறதே, அவன் சொல்லுகிற அந்த தொழில் மண்பாண்டம் செய்வதற்கு கற்றுக் கொடுக்க போகிறோம். யார்? மூன்றிலிருந்து ஐந்து வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு பிள்ளைக்கு மண்பாண்டத்தை கற்றுக் கொடுக்க போகிறோம். தோல் சீலை கற்றுக் கொடுக்க போகிறோம். இசை வாசிக்க கற்றுக் கொடுக்க போகிறோம். இந்த தேர்வில் அவன் தோல்வி அடைந்து விட்டால் இந்த தொழிலை அவன் கற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னால் குலக்கல்வியை எங்கள் தமிழ் பிள்ளைகளின் மீது திணிக்க எத்தனிக்கிறது இந்த சர்வாதிகார எதேச்சை பாஜக அரசு. இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? பதில் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? சத்தமா சொல்லுங்க, ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அவ்வளவுதான். இதை கடந்து நண்பர்களே, நாங்கள் சொன்னோமே, நாங்கள் மும்மொழி கொள்கையில் இந்தியை கட்டாயப்படுத்தவில்லை என்று. மும்மொழி கொள்கை தானே சொல்லுகிறோம், எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று பாஜக ஆர் எஸ் எஸ் நாக்பூரினுடைய சூத்திரம் இந்த புத்தகத்திலே இருக்கிறது. இதுதான் புதிய கல்விக் கொள்கை. அவர்கள் சொல்லுகிறார்கள், மொழியை தேர்ந்தெடுக்கிற போது மும்மொழி கொள்கையின்படி ஆறாம் வகுப்பு வரும்போது தனக்கு விருப்பமான மொழியை தேர்ந்தெடுக்கலாம். அதை கடந்து இந்தி மொழி பேசும் மக்கள் வாழும் மாநிலங்களில் ஒரு மொழி இந்தி, அடுத்த மொழி தேவை என்றால் ஆங்கிலம், தேவை என்றால் ஆங்கிலம், இல்லையேல் பிற இந்திய மொழிகளுக்குள் எதனை வேண்டுமானாலும் தெரிவு செய்து கொள்ளலாம். ஆனால் அடிப்படையில் இந்தியை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது எங்கள் பரிந்துரை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காலாண்டுக்கு ஒரு முறை நடுநிலை பள்ளிகளில் இந்தி மொழியில் ஒரு தேர்வை மதிப்பெண்ணுக்காக இல்லாமல் தேர்வு ரீதியாக நடத்துகிறோம் அப்படின்னு பாடத்திட்டத்தில் இருக்கு. இது இந்தி திணிப்பு தானே? இன்றைக்கு மார்ச் பதினொன்னு மார்ச் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது குடந்தையிலிருந்து புறப்பட்டு வந்தான் தாளமுத்து. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறைக்கு போகிறான். பூட்ஸ் கால்கள் நசுக்குகிறது அவன் கையை. அவனிடத்திலே ஒரே ஒரு மன்னிப்பு கடிதம் கேட்டார்கள். ஒரு மன்னிப்பு கடிதம் கொடு, உன்னை இப்படியே அனுப்பி விடுகிறோம், போராட்டத்தில் பங்கேற்க மாட்டேன், நீ போய்விடு என்று சொன்னார்கள். ஆனால் தாளமுத்து சொன்னான், எங்கள் இந்தி தாயை இந்தி பேய் என்பது எங்கள் தமிழ் தாயை கொல்ல வருகிறது என்றால் என் உயிர் எனக்கு துச்சம். எந்த சூழலிலும் என் போராட்டத்திலிருந்து விடைபெற மாட்டேன். உன்னை மருத்துவமனைக்கு அனுப்புகிறேன் என்றார்கள். வயிற்றுப்போக்கு போகிறது, மருந்து வேண்டுமா கடிதம் கொடு, உயிர் வேண்டுமா கடிதம் கொடு என்ற போது அவன் சொன்னான், உன் மருந்தோ என் உயிரோ என் தாய் தமிழை காப்பதற்கு பயன்படட்டும், என் உயிர் என் ஆகுதியாக என் தமிழை காக்கட்டும் என்று சொல்லி களத்தில் முதல் பலியாய் மரணித்து போனான் தாளமுத்து. அவனுடைய நினைவு நாள் இன்று, அவனுடைய நினைவு நாள் இன்று. எத்தனையோ ஆதிக்க இந்துக்கள் எங்களை நாடி வந்தது. செந்தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ? விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி, அது வீர தமிழ் மக்களாவி என்போம். இந்திக்கு சலுகை தந்திடுவார், இந்த சங்கி கூட்டத்தை பார்த்து காரி உமிழ்ந்திடுவோம். இப்புவி தோன்றிய நாள் முதலாய் எங்கள் இன்பத்தமிழ் உண்டு கண்டீர், தப்புழைத்தோர் இங்கு வாழ்ந்ததில்லை. அந்த தான் தோன்றிகளுக்கு என்ன ஆணவமா? நான் சொன்னேனே, இப்போது ஆளும் கட்சி என்கிற எண்ணெய் கரண்டி எங்கள் கையில் இருக்கிறது. எதிர்கட்சியாக இருந்தோம் என்றால் மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்குது சிறைச்சாலை. ஏங்க விடோம் தமிழ் தாய்தனையே இவ்வுயிர் இவ்வுடலை விட்டு நீங்கும் வரை. நன்றி, வணக்கம்.